ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ உயிரெழுத்துக்கள்ல வந்து ரொம்பவே வந்து முக்கியமான எழுத்துக்கள், சரிங்களா? நம்ம வந்து உயிரெழுத்து, மெய் எழுத்து இதெல்லாம் வந்து கலந்தாதான் வந்து நம்மளுக்கு உயிர் மெய் எழுத்துக்களே வந்து உருவாகுது. ஸோ அதனால வந்து நம்ம முதல்ல வந்து உயிரெழுத்தையும் மெய் எழுத்தையும் தரவா வந்து படிச்சிட்டோம்னா நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள்ல நம்மளுக்கு தகராறே வந்து வராம இருக்கும், சரிங்களா? இதை வந்து ரொம்ப அடிப்படையான விஷயம் குழந்தைங்களுக்கு நீங்க வந்து ஆரம்பத்திலே வந்து தெளிவா வந்து சொல்லி கொடுத்துடணும். அக்கு வந்து நம்மளுக்கு ஆயுத எழுத்தா வந்து வரும். ஸோ அது இல்லாம வந்து நம்மளுக்கு வந்து 12 உயிரெழுத்துக்கள் வந்து இருக்குது, சரிங்களா? ஆ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆ வந்து ரெட்ல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க அந்த எழுத்து. அதுக்கப்புறம் இம் மா இதெல்லாம் வந்து உயிரெழுத்து கிடையாது, சரிங்களா? ஆ அம்மா, ஆ இம் மா அம்மா. ஆ அம்மான்றத நீங்க வந்து எப்படி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 முறை வந்து சொல்லி கொடுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி அடுத்ததும் வந்து நம்ம சொல்ல போறோம். ஸோ 2லேருந்து 3 தடவை வரைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறது ரொம்பவே வந்து முக்கியமான விஷயம். சரி, நம்ம வந்து எதனா வந்து கான்சன்ட்ரேஷன் முதல் தடவை அவங்க கவனிக்கலன்னா கூட ரெண்டாவது தடவை வந்து அவங்க கவனிக்க வந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் வந்து குழந்தைங்கள வந்து ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி இல்லை 3 வாட்டி வந்து அந்த வந்து பழக்கிறப்ப அந்த மாதிரி 2லேருந்து 3 வாட்டி வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறமா ஒரு விஷயத்த நம்ம மைண்ட் வந்து ஒரு வாட்டி கவனிக்கும் போது ஒரு வாட்டி தான் வந்து ரிஜிஸ்டர் ஆகும். ஸோ அதே மாதிரி ரெண்டாவது வாட்டி கவனிக்கும் போது நம்மளுக்கு வந்து டக்குன்னு வந்து மைண்டில் வந்துடும். ஸோ நம்ம எத்தனை வாட்டி அதை பார்க்குறோமோ அவ்வளோ ஸ்பீடாக வந்து நம்ம அதை வந்து கற்றுக்க முடியும். ஸோ அதனாலேயும் வந்து நம்ம 2லேருந்து 3 வாட்டி வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறது உண்டு. ஸோ இதே தான் வந்து ரிவிஷன் வந்து ஃப்யூச்சரில் வந்து ஹையர் ஸ்டடீஸ் போக ரிவிஷன் பண்ணுறதுக்கு மெயின் காரணம் இதுதான் வந்து. அதனால வந்து நம்ம ஆரம்பத்திலே குழந்தைங்களுக்கு 2லேருந்து 3 வாட்டி வந்து நம்ம சொல்லி கொடுக்குறோம். அதுக்கடுத்தது ஆ ஆடு. இது வந்து கொஞ்சம் வந்து இது வந்து குறில்ல வந்து சொல்லணும். இது நீண்ட கொஞ்சம் நீண்டு ஆ அப்படின்றது சொல்லணும், சரிங்களா? ஆ அம்மா, ஆ ஆடு, ஆடு ஆடு. இ இலை, இ லை இலை. இ ஈ. உ உடுக்கை, உ டு இ கை உடுக்கை. உ ஊஞ்சல், உ இன் ஜ இல் ஊஞ்சல். ஏ எறும்பு, ஏ ரு இம் பு எறும்பு.
ஏ ஏணி, ஏ நீ ஏணி. ஐ ஐங்கோணம், ஐ இங் கோ ந இம் ஐங்கோணம். ஓ ஒட்டகம், ஓ இ ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம், ஓ ட இம் ஓடம். ஔ ஔவையார், ஔ வை யா இர் ஔவையார். அக் அக்கு ஆயுத எழுத்து, இதுக்கு வந்து எஃகுவால், ஏ இ கு வா இல் வால், எஃகுவால். வா எஃகுனா வந்து நம்ம வந்து இரும்பை தான் வந்து எஃகுன்னு சொல்லுவோம் தமிழில், தூய தமிழில். அதனால் வந்து எஃகுவால் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம 12 உயிர் எழுத்துக்களும் ஒரு ஆயுத எழுத்தும் வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக உங்கள் குழந்தைங்கள இப்போ தான் வந்து நர்சரி, எல்கேஜி, யூகேஜி. நீங்கள் வந்து நர்சரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் வந்து குழந்தைங்கள ஸ்ட்ரெயின் பண்ணவே வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் நர்சரியில் உட்கார வைங்க, இல்லைன்னா வேண்டவே வேண்டாம். ஸோ ஸ்கூலுக்கு வந்து அந்த ஹேபிட் வந்து போயிட்டு வராங்க இல்லைங்களா, அந்த ஹேபிட்டே வந்து அவங்களுக்கு போதுமான அளவு. சரிங்களா? ரெண்டாவது வந்து எல்கேஜிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். டெய்லி வந்து எல்கேஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வந்து டெய்லி வந்து போதுமான அளவு. அதுக்கப்புறமா ஒரு 6 மந்த்துக்கு வந்து 10 மாதம் 10 நிமிஷம் உட்கார வைங்க. அதுக்கப்புறமா அடுத்த 6 மாதம் வந்து அதையே வந்து ஒரு 15 to 20 மினிட்ஸாக நீங்கள் பண்ணிக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இதையே வந்து நீங்கள் எல்கேஜியில் வந்து யூகேஜியில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்கேஜியில் என்ன ஃபாலோ பண்ணீங்களோ அதை 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வந்து அவங்கள உட்கார வச்சு ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படியே வந்து நீங்கள் ஒரு 5 நிமிஷம் யூகேஜியில் வந்து ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள் போதும். 20லேருந்து 25 நிமிஷம் அப்படியே வந்து அவங்க அதிலே வந்து ப்ராக்டிஸ் ஆகிடுவாங்க. எல்கேஜி யூகேஜிலேருந்தே ப்ராக்டிஸ் ஆகிடுவாங்க. நீங்கள் வந்து உட்காந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு 5th standard வந்து கூட வந்து உட்காந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா வந்து 5த்துக்கு மேலே தயவு செஞ்சு அவங்களுக்கு வந்து ஸ்பூன் ஃபீடிங் வந்து பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ஒரு கைடன்ஸும் நம்ம ஒரு மேலே மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணால் வந்து போதும். ஸோ நான் வந்து அப்படி தான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். 7th 8th 9th வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து சும்மா நம்ம வந்து மேலாக்கா என்ன படிக்கிறீங்க, என்ன படிக்கிறாங்க, எப்படி படிக்கிறாங்க, என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, இந்தந்த டாபிக்ஸ் முடிச்சிட்டியா, இன்னைக்கு என்ன பண்ண அப்படின்ற அப்டேட் மட்டும் வாங்கிக்கிட்டா வந்து போதும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆரம்பத்திலே வந்து பழங்குறப்ப அவங்களோட அவங்களோட ஐடியாஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். அவங்களே வந்து டைம் டேபிள் போடுவாங்க, அவங்களே வந்து டைமிங் சொல்லுவாங்க நம்மளுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை தான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இனிஷியல் ஸ்டேஜஸில் நீங்கள் உட்கார வச்சு பழகிட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு பிரச்சனையே வராது. இன்னைக்கு நம்ம உயிரெழுத்துக்களை வந்து சூப்பராக வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me, Hema. Bye.